Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 34ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லப்பட்டிருக்கு, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து, தாழ்ச்சி அடைந்து அப்படின்னா இளம் சிங்கங்கள் தாழ்ச்சி அடைந்து பற்றாக்குறையினால பசியினால அது வாடும். வேதம் சொல்லுது, கர்த்தரை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு, தேவனுடைய ஜனங்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. காட்டுக்கு ராஜா யாருன்னா சிங்கம். சிங்கம் தன் குட்டிகளை விடுமா? தன் குடும்பத்தை விட்டுருமா? விடாது. ஆனா அது கூட காப்பாற்ற நினைக்கும், அது கூட காப்பாற்ற நினைக்கும். தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் பசினால் வாடுகிறத எங்கேயாச்சும் இரைகள் அகப்படுமா என்று அது தீவிரமா கண்ணோக்கமா இருந்து அந்த காட்டு பகுதிகளை வேட்டையாடி தன்னுடைய குடும்பத்துக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க நினைக்கும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம், வலிமையான சிங்கம். சிங்கம் எதை குறிக்குது? வலிமையின் சின்னமா இருக்கிறது. சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா, அங்க சிங்கப்பூர் தேசத்துல சிங்கப்பூருக்கு சில கடந்த ஆண்டுல ஒரு வாலிப சகோதரர் கடந்து போய் கடந்து வந்தார். அங்க சில பொருட்களை அவர் வாங்கி கொண்டு வரும்போது அந்த பொருட்கள்ல எல்லாம் ஒரு அடையாளம் என்னன்னா, சிங்கத்தின் முத்திரை பதித்திருந்தது. சிங்கத்தின் முத்திரை பதித்திருந்தது. சிங்கப்பூரின் சின்னமாய் அந்த முத்திரை இருந்தது. சிங்கப்பூரின் சின்னம் சிங்கமா இருந்தது, சிங்கமா இருந்தது. அதை பார்க்கும்போது நான் அது புதுசா பார்த்ததுனால எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஆனா இந்த சிங்க குட்டிகள் கூட என்ன பண்ணுமா, அந்த இள சிங்கம் கூட பட்டினி இல்லாம பசியினால் உணவின்றி அது வாடும், அது வாடும். ஆனா கர்த்தரை தேடுகிற தம்முடைய ஜனங்களுக்கு, கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு, உண்மையாய் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, உண்மையாய் கர்த்தரை நம்பி, கர்த்தரை நம்பி கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு குறையும் வராது. கர்த்தரை தேடுபவர்களுக்கு, முழுமையாய் நம்புகிறவர்களுக்கு ஒரு குறையும் வராதுன்னு வேதம் சொல்லுது. அன்பு தேவன் ஜனமே, ஒரு நன்மையும் குறையப்படாதுன்னு வேதம் சொல்லுது. நீங்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க என்ன சூழ்நிலையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்குறீங்க? கர்த்தரை தேடணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். எல்லா சகலமும் கூட கொடுக்கிற ஆண்டவர் நம்மளோட ஆண்டவர். நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? எல்லா குறைவுகளிலும் நமக்கு நிறைவா நம்மளை நடத்துகிறவர். ஹல்லேலூயா. அந்த ஜார்ஜ் முல்லரை பத்தி ஒரு சாட்சியை நான் படிச்சேன். கிட்டத்தட்ட 2000 அநாத குழந்தைகளை அவரு வளர்த்து வந்தார் என்று நான் படிச்சேன். ஆனா அவருடைய விசுவாசத்தை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவருடைய முழங்கால்களின் வலிமை, விசுவாசத்தோடு முழங்கால் படிட்டு ஒவ்வொரு வேளை உணவுக்கு அவருடைய கண்கள் கர்த்தரை பார்க்கும், அவருடைய முழங்கால்கள் தேவனுக்கு முன்பாக முடங்கும். உண்மையாய் கர்த்தரை தேடுகிறவராய் அவர் இருந்தார். அதனால கிட்டத்தட்ட அந்த 2000 குழந்தைகளுக்கும் 3 வேளை உணவு அவர் கொடுத்தார். அவருடைய சாட்சி தொடர்ந்து படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆனா அவரோட வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்வாரானால், குறைவுகளை நிறைவாய் மாற்றுவாரானால், சிங்க குட்டி கூட பட்டினியா இருக்கும். ஆனா கர்த்தரை தேடுற தம்முடைய ஜனங்களை, உண்மையா தேடுகிற ஜனங்களுக்கு தேவன் பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழி நடத்துவது நிச்சயமே. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பலவீனங்கள் ஏற்படலாம், சுகவீனங்கள் ஏற்படலாம். ஹல்லேலூயா. வேதனைகள், வறுமைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லா சூழ்நிலை வரும். ஆனா நீங்க கர்த்தரை தேடணும். ஹல்லேலூயா. கர்த்தரை தேடும்போது, நமக்கு உதவி வேண்டி அவரை தேடும்போது, நன்மை வேண்டி தேடும்போது நல்லவற்றை கொடுக்கிற கர்த்தர் அவர், நமக்கு உதவி செய்கிற கர்த்தர், சகாயம் பண்ண தீ விரிக்கிற கர்த்தர், ஒத்தாசையை அனுப்புகிற கர்த்தர் நமக்கு. ஹல்லேலூயா. தேவனை தேடுகிறவர்களுக்கு, அவரை நம்புகிறவர்களுக்கு, அவரிடம் ஜெபிப்பவர்களுக்கு, அவருடைய வழியில் நடப்பவர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் குறைபடாத. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே சொல்லுங்க, அவரை தேடுகிறவர்களுக்கு, அவரை நம்புகிறவர்களுக்கு, அவரிடம் ஜெபிக்கிறவர்களுக்கு, அவருடைய வழியில் நடக்கிறவர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் குறையாத. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அவர்களுக்கு எல்லா நன்மைகளும் கொடுப்பது நிச்சயமே. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு லாக்டவுன் தெரியும்? ஆனா எத்தனையோ சூழ்நிலையில அந்த உணவின்றி பலவீனங்களால சுகவீனங்களை மறிச்சவங்க உண்டு. ஆனா உணவின்றி பசியினால பட்டினினால மறிச்சவங்கன்றது எனக்கு தெரிஞ்சவருக்கு நான் கொஞ்சம் கேள்விப்படலை. ஆனா தேவன் பாருங்க நிறைவுள்ளவரா இருந்தாரு. எத்தனையோ மனுஷனுடைய பிளான்கள், தொழில்கள் எல்லாம் முடக்கப்பட்ட நிலைமை, சுகபோக சுப காரியங்கள் எல்லாவற்றையும் முடக்கப்பட்ட நிலைமை. ஆனா வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்துல ஆராதிக்க முடியாதபடி இருந்த சூழ்நிலை அது போல கிட்டத்தட்ட அந்த 6-7 மாதங்கள் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தின் மத்தியில் இருந்தோம். ஆனா கர்த்தரை தேடி ஜெபிச்ச ஜனங்களுக்கு தேவன் சகாயம் பண்ணார், தயவு பண்ணார், நன்மைகளை காணும்படி கிருபை செய்தார், நன்மைகள் கிடைக்கும்படி உதவி செய்தார். இந்த நாளும் கர்த்தரை தேடுங்க, ஒரு நன்மையும் குறையப்படாதபடிக்கு இவ்வாண்டெல்லாம் நிறைவுள்ளவர்களாய் உங்களை நடத்துவது நிச்சயமே. கண்களை மூடி நல்ல தகப்பனை கேட்ட வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம், உடைய சத்திய ஜீவ வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை, தேடுகிற உம்முடைய பிள்ளைகளை, உம்முடைய வழியில் நடக்கிற உம்முடைய பிள்ளைகளை, உம்மை நம்புகிற பிள்ளைகளை ஒரு நன்மையும் குறையப்படாது என்று வாக்கு பண்ணின நல்ல தகப்பனுக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிக்கிறவன் பதறான். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் பதறான். ஹல்லேலூயா. அவர்கள் கர்த்தரை தேடினால அந்த யுத்தத்துல ஜெயம் எடுத்தாங்க. கர்த்தரை தேடுங்க, நீங்க எல்லாவற்றிலும் ஜெயம் எடுப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.